வணக்கம். tamil kathai poonga வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் வாசிக்கப் போவது அமரர் கல்கி அவர்களின் நாவல் பொய்மான் கரடு. இந்த கதையை படிக்க ஆரம்பிப்பதற்கு முன் கல்கி அவர்கள் இதற்கு எழுதிய முன்னுரையை சற்று படித்து விடுவோம். முன்னுரை. ஆஸ்தான கவிஞர்களுக்கு பாராட்டு உபசாரங்கள் நடத்துவதும் அவர்களுக்கு பணமுடிப்பு அளிப்பதும் மிக நல்ல சம்பிரதாயங்கள். அத்தகைய வைபவத்துக்கு என்னையும் அழைத்து விட்டார்களானால் அதன் மகிமையை சொல்லத் தரமன்று. ஆஸ்தான கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுக்கு அவருடைய சொந்த ஊராகிய நாமக்கல்லில் பாராட்டு உபசாரம் நடத்தினார்கள். அதற்கு என்னையும் அழைத்திருந்தார்கள். நானும் சென்றிருந்தேன். இவையெல்லாம் நடந்திராவிட்டால் உலகத்துக்கு எப்பேற்பட்ட அமர இலக்கியம் நஷ்டமாய் போயிருக்கும் என்பதை நினைத்தால் நெஞ்சு திடுக்கிடுகிறது. நான் எழுதுகிற கதைகள் அமர இலக்கியங்கள் என்பது அடியேனுடைய தாழ்மையான அபிப்பிராயம். தாழ்மையான அபிப்பிராயமே இப்படி இருந்தால் உயர்வான அபிப்பிராயம் எப்படி இருக்கும் என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா? மற்ற கதைகள் விஷயம் எப்படி இருந்தாலும் இந்த பொய்மான் கரடு என்கிற கதை அமர இலக்கியம் என்பது பற்றி சிறிதும் ஐயம் இல்லை. அமர இலக்கியம் என்பது என்ன? பச்சை தமிழில் சாகாத இலக்கியம் என்று சொல்லலாம். நல்லது. இந்த பொய்மான் கரடு என்னும் கதையில் ஒரு பயங்கரமான கொலை நடக்கிறது. ஆனாலும் யாரும் சாகவில்லை. ஒரு பயங்கரமான தீ விபத்து நேரிடுகிறது. அதிலும் ஒருவராவது சாகவில்லை. ஒரு பெரிய கேணி வாயை ஆ என்று திறந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஏமாந்து போகிறது. கதாபாத்திரங்கள் அவ்வளவு பேரும் கதை முடிவில் நன்றாக பிழைத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட கதையை அமர இலக்கியம் என்று சொல்லாவிட்டால் வேறு எதை சொல்லுவது? மேநாட்டு கீழ்நாட்டு பிரபல கதை ஆசிரியர் பலர் நான் கதை எழுதுவது எப்படி என்பது பற்றி எழுதியிருக்கிறார்கள். என்னையும் அப்படிப்பட்ட பிரபல ஆசிரியராக்கிவிட வேண்டும் என்று சதி ஆலோசனை செய்த சில நண்பர்கள் நீர் கதை எழுதுவது எப்படி என்று கேட்பது உண்டு. நான் கதையே எழுதுவதில்லையே, என் கையில் பிடித்த ஃபவுண்டன் பேனா அல்லவா எழுதுகிறது என்று சொல்லி சமாளிப்பேன். அதை கூட சிலர் நம்புவதில்லை. நீர் உண்மையில் ஃபவுண்டன் பேனாவை கொண்டுதானா எழுதுகிறீர்? சில சமயம் நீர் போடுகிற போட்டை பார்த்தால் கடப்பாறையை பிடித்து கொண்டு எழுதுவது போல தோன்றுகிறதே என்பார்கள். அது எப்படியாவது இருக்கட்டும். இந்த பொய்மான் கரடு என்னும் கதையை நான் எழுதியது எப்படி என்று மட்டும் சொல்லிவிடுகிறேன். ஆஸ்தான கவிஞர் ஸ்ரீ ராமலிங்கம் பிள்ளை அவர்களுக்கு நாமக்கல்லில் நடைபெற்ற பாராட்டு விழாவுக்கு நான் சென்றபோது வழியில் பொய்மான் கரடு என்னும் இடத்தை பார்த்தேன். அந்த காட்டின் குகையில் தோன்றிய மாய மானையும் பார்த்தேன். அந்த மாயமான் மலை குகையிலிருந்து என் மனக்குகையில் வந்து புகுந்து கொண்டது. மிகவும் தொந்தரவு படுத்தி கொண்டிருந்தது. எத்தனைதான் நல்ல வார்த்தையாக சொல்லியும் என் மனதை விட்டு போக மறுத்துவிட்டது. கனவிலும் நனவிலும் வேண்டாத இடங்களிலும் எதிர்பாராத சமயங்களிலும் அந்த பொய்மான் என் கவனத்தை கவர்ந்து பிராணனை வாங்கி கொண்டிருந்தது. ஒரு நாள் எனக்கு கடும் கோபம் வந்து, ஓ பொய்மானே, நீ என் மனதை விட்டு போகிறாயா இல்லையா? போகாவிட்டால் உன்னை பற்றி ஒரு கதை எழுதி ஊர் சிரிக்க அடித்து விடுவேன் என்று சொன்னேன்.
அதற்கும் அந்த பொய்மான் அசைந்து கொடுக்கிறதாக இல்லை. கடைசியில் ஒரு கதை எழுதியே தீர்த்தேன். பாத்திரங்கள் பெரும்பாலும் சேலம் ஜில்லாவைச் சேர்ந்த பாத்திரங்கள். திருச்செங்கோடு காந்தி ஆசிரமத்தில் நான் தங்கியிருந்த காலத்தில் பார்த்து பழகிய பாத்திரங்கள். பாத்திரங்கள் சிலர் முரடர்களாயிருப்பதாகவும் கதையும் சில இடங்களில் கரடுமுரடாயிருப்பதாகவும் வாசகர்களுக்கு தோன்றினால் அது கதை நடந்த இடத்தின் கோளாறே தவிர என் குற்றமன்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சில சமயம் பொய்மான்கள் எதிர்படுகின்றன. அந்த சமயத்துக்கு அவை உண்மையாகவே தோன்றுகின்றன. அந்த பொய்மான்களை துரத்தி கொண்டு நாம் ஓடுகிறோம். துரத்தி போகும்போது அம்மம்மா, எத்தனை பரபரப்பு, எவ்வளவு மனக்கிளர்ச்சி, என்ன தீவிர உணர்ச்சி. ஆனால் எவ்வளவு தூரம் தேடிப்போனாலும் பொய்மான் வெறும் மாயை தோற்றம்தான் என்பதை கடைசியில் உணர்கிறோம், ஏமாற்றம் அடைகிறோம். நம்மில் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஏற்பட்ட கடமையை உணர்ந்து அதை நன்கு நிறைவேற்ற முயல்வோமானால் அதில் மனத்திற்கு உண்டாகும் திருப்தியும் நிம்மதியும் வேறு எதிலும் ஏற்படுவதில்லை. இந்த உண்மையை பொய்மான் கரடு என்னும் இக்கதையை எழுதும்போது நான் நன்கு உணர்ந்தேன். இப்படிக்கு கல்கி கிருஷ்ணமூர்த்தி. அத்தியாயம் ஒன்று. ஒரே தொழிலை சேர்ந்தவர்கள் நாலு பேர் ஓரிடத்தில் கூடினால் தங்கள் தொழிலை பற்றி பேசுவது இயற்கையே ஆகும். நகைக்கடை வியாபாரிகள் நாலு பேர் ஓரிடத்தில் சேர்ந்தால் தங்கம் வெள்ளி விலைகளை பற்றி பேசுவார்கள். மளிகை கடைக்காரர்கள் துவரம் பருப்பு, மிளகாய் வற்றல் அல்லது மிளகு விலையை பற்றி பேசுவார்கள். பத்திரிகையாளர்கள் சிலர் ஓரிடத்தில் கூடினால் அந்தந்த பத்திரிகைகளின் சர்க்குலேஷன் என்ன, யார் அதிக பொய் சொல்கிறார்கள் என்பது பற்றி விவாதிப்பார்கள். ஹைகோர்ட் ஜட்ஜுகள் ஐந்தாறு பேர் சேர்ந்தால் எதை பற்றி பேசுவார்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? சில நாளைக்கு முன்னால் ஒரு டீ பார்ட்டிக்கு சென்றிருந்தேன். கொஞ்சம் தாமதித்து சென்றபடியால் எங்கே உட்காரலாம் என்று அங்குமிங்கும் பார்க்க வேண்டியதாய் ஆயிற்று. ஹைகோர்ட் ஜட்ஜுகள் சிலர் சேர்ந்திருந்த மூலையிலே ஓர் இடம் காலியாக இருந்தது. அங்கே சென்று உட்காரும்படி நேர்ந்தது. அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? கொலை கேஸ்களை பற்றித்தான். கொலை வழக்குகள் எந்த எந்த ஜில்லாக்களில் குறைந்திருக்கின்றன, எந்த ஜில்லாக்களில் அதிகமாயிருக்கின்றன என்னும் விஷயத்தை பற்றி அபிப்பிராய பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். மதுவிலக்கு சட்ட அமுலுக்கு பிறகு திருநெல்வேலி ஜில்லாவில் கொலை குற்றங்கள் குறைந்திருக்கின்றன என்று ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் அபிப்பிராயப்பட்டார். அதை யாரும் ஆட்சேபிக்கவில்லை. கோயம்புத்தூர் ஜில்லாவில் கொலை குற்றங்கள் முன்போலவே இருக்கின்றன, குறையவும் இல்லை அதிகமாகவும் இல்லை என்றார் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ். அதையும் யாரும் ஆட்சேபிக்கவில்லை. இன்னொருவர் சேலம் ஜில்லாவில் கொலை குற்றம் அதிகமாகி இருக்கிறது என்று சொன்னார். அப்படியா, அது எப்படி சாத்தியம் என்று ஒருவர் கேட்டார். எப்படி என்றால் அப்படித்தான், உண்மை அப்படி இருக்கிறது என்று முதலில் பேசிய ஹைகோர்ட் ஜட்ஜ் கூறினார். இதற்கு அப்பீல் ஏது?
பார்ட்டி முடிந்தது. அவரவர்களும் எழுந்து சென்றார்கள். ஹைகோர்ட் ஜட்ஜுகள் தனித்தனியே பிரிந்ததும் வெவ்வேறு விஷயங்களை பற்றி சிந்தனை செய்ய தொடங்கியிருப்பார்கள். ஆனால் சேலம் ஜில்லாவில் கொலை அதிகமாயிருக்கிறது என்று ஒரு ஜட்ஜு சொன்ன வார்த்தையை என்னால் மறக்க முடியவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு சேலம் ஜில்லாவுக்கு நான் போயிருந்தேன். அங்கே தற்செயலாக ஒரு கதை கேள்விப்பட்டேன். அந்த கதையில் முக்கியமான சம்பவம் ஒரு கொலைதான். குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்கப்படாத மர்மமான கொலை. அதன் வரலாறு என் மனதில் வந்து வட்டமிட்டது. அதைச் சுற்றி செங்கோட கவுண்டன், செம்பவளவல்லி, பங்காருசாமி, சுந்தரராஜன், குமாரி பங்கஜா முதலியவர்கள் வட்டமிட்டு வந்தார்கள். இதற்கெல்லாம் பின்னணியில் பொய்மான் கரடு, ஒரு பெரிய கரிய பூதம் தன்னுடைய கோரமான பேய் வாயை திறந்து கொண்டு நிற்பது போல் நின்று கொண்டே இருந்தது. சேலத்திலிருந்து நாமக்கல்லுக்கு ஒரு சிநேகிதரின் மோட்டார் வண்டியில் போய்க் கொண்டிருந்தேன். காலை நேரம். வானத்தை நாலாபுறமும் மேகங்கள் மூடியிருந்தன. இந்த ஜில்லாவில் மழை பெய்து ஆறு மாதம் ஆயிற்று. இன்றைக்குத்தான் மேகம் மூடியிருக்கிறது. மழை பெய்தால் நல்லது. ஒருவேளை மேகம் இன்றைக்கும் ஏமாற்றிவிட்டு போய்விடுமோ என்னமோ என்று மோட்டார் டிரைவர் கூறினான். இந்த ஜில்லாவில் மட்டும் என்ன, தமிழ்நாடு முழுவதிலும்தான் மழை இல்லை என்றேன். மற்ற ஜில்லாக்களில் மழை இல்லாததற்கும் இந்த ஜில்லாவில் மழை இல்லாததற்கும் வித்தியாசம் உண்டு சார். இங்கே கிணறுகளில் தண்ணீர் வற்றிவிட்டது. இன்னும் கொஞ்ச நாள் மழை பெய்யாவிட்டால் குடிக்க தண்ணீர் கிடைக்காது என்றான். மேகத்துக்கும் மழைக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் உள்ள நெருங்கிய சம்பந்தத்தை பற்றி சிந்தனை செய்யத் தொடங்கினேன். கார் விர் என்று போய்க் கொண்டிருந்தது. சாலையின் இருபுறங்களிலும் சேலம் ஜில்லாவில் சாதாரணமாக தென்படும் காட்சிகள்தான். விஸ்தாரமான சமவெளி பிரதேசங்கள், இடையிடையே கரிய நிற மொட்டை பாறைகள், சோளமும் பருத்தியும் முக்கியமான பயிர்கள். மழை இல்லாமையால் சோளப் பயிர்கள் வாடி வதங்கிக் கொண்டிருந்தன. பாலைவனத்து ஜீவபூமிகளைப் போல் அபூர்வமாக அங்கங்கே பசுமையான சிறு தோப்புகள் காணப்படும். அந்த தோப்புகளுக்கு மத்தியில் ஒரு கேணி இருக்கிறதென்று ஊகித்தறியலாம். ஒவ்வொரு கேணியை சுற்றிலும் ஐந்தாறு தென்னை, ஒரு வேம்பு, இரண்டு வாழை, அப்பால் சிறிது தூரம் பசுமையான பயிர் இவற்றை காணலாம். கேணிகளில் கவலை ஏற்றம் போட்டு தண்ணீர் இறைத்து கொண்டிருப்பார்கள். கேணிகளில் ஒரு சொட்டு ஜலம் இருக்கும் வரையில் விடாமல் சுரண்டி எடுத்து வயலுக்கு இறைத்து விடுவார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு குடியானவர்களின் வாழ்க்கையில் உள்ள இன்ப துன்பங்களை பற்றி எண்ணிக்கொண்டு மணிக்கு முப்பது மைல் வேகத்தில் போய்க் கொண்டிருந்தேன். அரை மணி நேர பிரயாணத்திற்கு பிறகு தூற்றல் போடத் தொடங்கியது.
சாலையில் சென்றவர்கள் மழைக்கு பயந்து ஓடவும் இல்லை, ஒதுங்க இடம் தேடவும் இல்லை. வேகமாய் நடந்தவர்கள் கூட சிறிது நின்று வானத்தை அண்ணாந்து பார்த்து மழையின் இன்பத்தை அனுபவித்தார்கள். சற்று தூரத்தில் ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன சிறுவன் ஒருவன் குஷாலாக பாட ஆரம்பித்தான். தூறல் போட்டுக்கொண்டிருக்கும் போதே மேகங்கள் சற்று விலகி சூரியன் எட்டி பார்த்தது. காலை சூரிய கிரணங்களில் மழைத்துளிகள் முத்துத்துளிகளாக மாறின. வானம் அச்சமயம் முத்துமழை பெய்வதாகவே தோன்றியது. சாலை ஓரத்து கிராமம் ஒன்று வந்தது. ஒரு பக்கத்தில் பத்து பன்னிரண்டு குடிசை வீடுகள் இருந்தன. ஒரு குடிசையின் வாசலில் போட்டிருந்த கயிற்றுக்கட்டிலில் பெரியவர் ஒருவர் உட்கார்ந்து மழையை அனுபவித்துக் கொண்டிருந்தார். கட்டிலில் விரித்திருந்த ஜமக்காளத்தை கூட அவர் சுருட்டவில்லை. குடிசைகளை ஒட்டியிருந்த சில்லறை கடை ஒன்றில் ஒரு வாழைப்பழக் குலையும் ஒரு முறுக்கு மாலையும் தொங்கிக் கொண்டிருந்தன. வீதி நாய் ஒன்று முறுக்கு மாலையை எட்டி பிடிக்க முயன்று கொண்டிருந்தது. அதை கூட கவனியாமல் கடைக்கார பையன் மழையை கவனித்துக் கொண்டிருந்தான். மோட்டார் வண்டி நின்றது. சாலையின் ஒரு பக்கத்தில் குடிசைகள் இருந்தன என்று சொன்னேன் அல்லவா? இன்னொரு பக்கத்தில் ஒரு செங்குத்தான கரிய பாறை. அதற்கு முன்புறம் ஒரு அரச மரமும் வேம்பும் பின்னி தழுவி வளர்ந்திருந்தன. அரச வேம்பு மரங்களை சுற்றி கருங்கல் மேடை எடுத்திருந்தது. டிரைவர் வண்டியிலிருந்து இறங்கினான். வேறு ஏதோ காரியமாக இறங்குகிறான் என்று நினைத்தேன். சார், கொஞ்சம் கீழே இறங்குங்கள், உங்களுக்கு ஒரு வேடிக்கை காட்டுகிறேன் என்றான். வேண்டா வெறுப்புடன், இந்த வம்புக்காரனிடம் அகப்பட்டு கொண்டோமே என்று அலுத்து கொண்டு வண்டியிலிருந்து இறங்கினேன். என்ன வேடிக்கை, எங்கே என்று கேட்டேன். அதோ பாருங்கள் என்று சாலைக்கு ஐம்பது அடி தூரத்தில் செங்குத்தாக உயர்ந்திருந்த கரிய பாறையை காட்டினான். என்னத்த பார்க்கிறது, மொட்டை பாறையாக நிற்கிறதே, ஒரு மரம் செடி புல் பூண்டு கூட காணோமே என்றேன். இல்லை சார், அவசரப்படாமல் நிதானமாய் பாருங்கள். பாறையில் ஒரு பொந்து மாதிரி இருக்கிறதே, அதற்குள் பாருங்கள். நீங்கள் கதை எழுதுகிறவராச்சே, அதற்காகத்தான் பார்க்கச் சொல்லுகிறேன். உங்களை மாதிரி ஆட்கள் தான் இதை பார்க்க வேண்டும் என்றான். இதை கேட்டதும் நானும் அவன் சொல்வதில் ஏதோ இருக்க வேண்டும் என்று கவனமாக பார்த்தேன். கரிய பாறையின் இருண்ட பொந்துக்குள் ஏதோ ஒன்று தெரிந்தது. தெரிகிறதா, மான் தெரிகிறதா என்று டிரைவர் கேட்டான். ஆம், அவன் சொன்ன பிறகு பார்த்தால் அந்த பாறையின் பொந்துக்குள்ளே இருந்து ஒரு மான் எட்டி பார்ப்பது நன்றாய் தெரிந்தது. ஆனால் அந்த மான் அசையாமல் நகராமல் நின்ற இடத்திலேயே நின்றது. ஆமாம், அந்த பொந்தில் மான் நிற்பது தெரிகிறது. உள்பாறையில் அப்படி மான் போல் செதுக்கி வைத்திருக்கிறதா என்று கேட்டேன். அதுதான் இல்லை. அருகில் போய் பொந்துக்குள் பார்த்தால் ஒன்றுமே இல்லை, வெறும் இருட்டுத்தான் இருக்கிறது. இங்கிருந்து பார்த்தால் மட்டும் அந்த மாயமான் தெரிகிறது என்றான்.
நீ சொல்வதை என்னால் நம்ப முடியவில்லை. அதோ மான் நிற்பது நன்றாக தெரிகிறதே. அங்கிருந்து நம் பேரில் அப்படியே தாவி குதிக்க தயாராக நிற்கிறதே என்றேன். அதுதான் சார் வேடிக்கை. அதற்காகத்தான் உங்களை இறங்கி பார்க்கச் சொன்னேன். உண்மையில் அந்த பொந்துக்குள் ஒன்றுமே இல்லை. இங்கிருந்து பார்த்தால் மான் நிற்பது போல தெரிகிறது. இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, வெகு காலமாக இப்படி இருக்கிறது. அதனாலேதான் இந்த பாறைக்கு பொய்மான் கரடு என்ற பெயரும் வந்திருக்கிறது. உங்களையும் என்னையும் போல் எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை காலமாக இங்கே நின்று அந்த பொய்மானை பார்த்து ஏமாந்து போயிருக்கிறார்களோ என்றான் டிரைவர். நான் ஒன்றும் ஏமாறவில்லை. கட்டாயம் அங்கே ஒரு மான் இருக்கிறது என்றேன். உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை போல் இருக்கிறது. வாருங்கள் என்னுடன் என்றான். அவனை பின்பற்றி தட்டு தடுமாறி மலைப்பாறையில் ஏறினேன். குகைக்கு சமீபத்தில் சென்று எட்டி பார்த்தேன். அதற்குள் ஒரு மான், பாறையில் செதுக்கிய மான் கட்டாயம் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு பார்த்தேன். ஆனால் ஏமாந்துதான் போனேன். வெறும் இருட்டைத் தவிர அந்த பொந்துக்குள் வேறு ஒன்றுமே இல்லை. இப்போது நம்புகிறீர்களா என்று டிரைவர் கேட்டான். கீழே இறங்கி வந்தோம். சாலையில் நின்று மறுபடியும் பார்த்தேன். பொய்மான் சாக்ஷாத் நின்று எட்டி பார்த்து என்னை கேலி செய்தது. முண்டும் முரடுமாக நின்ற நெடும் பாறையில் ஏதோ ஒரு பகுதியின் நிழல் அந்த பொந்துக்குள் விழுந்து மாயமான் தோற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்க வேண்டும். இதற்குள்ளே அந்த ஊரில் உள்ள சின்ன பசங்கள் எல்லோரும் வந்து எங்கள் வண்டியை சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை விலக்கிவிட்டு டிரைவர் வண்டிக்கதவை திறந்தான். நான் ஏறி உட்கார்ந்ததும் வண்டி நகர்ந்தது. ஒருவராவது இந்த நாளில் ராமேஸ்வரம் காசி போகிறதில்லை. ஆனால் ஊருக்கு ஊர் பிள்ளைகள் வசவசவென்று பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றான் டிரைவர். என்னுடைய ஞாபகமெல்லாம் அந்த பொய்மான் பேரிலேயே இருந்தது. அதை பற்றி உள்ளூரில் ஏதாவது கதை வழங்கி வர வேண்டும் என்று நினைத்தேன். அந்த பொய்மான் கரடு ரொம்ப விசித்திரமானதுதான். அதை பற்றி ஏதாவது பழைய கதை உண்டா என்று கேட்டேன். பழைய கதை ஒன்றுமில்லை, நான் கேள்விப்படவில்லை. ஆனால் புதிய கதை ஒன்று உண்டு. ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. ஐயாவுக்கு கேட்க இஷ்டமிருந்தால் சொல்லுகிறேன் என்றான். இது என்ன வார்த்தை? இஷ்டம் இருந்தால் என்ன வந்தது? நான் தான் காதை தீட்டிக் கொண்டு காத்திருக்கிறேனே. நடக்கட்டும் நடக்கட்டும். காரை மட்டும் எதிரே வரும் லாரிகளுடன் மோதாமல் ஜாக்கிரதையாக விட்டுக்கொண்டு கதையை சொல், கேட்கலாம். நாமக்கல் போய் சேருவதற்குள்ளே கதை முடிந்துவிடும் அல்லவா? அப்படியானால் சரி, உடனே ஆரம்பி கதையை என்றேன். பொய்மான் கரடு தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.